Jesus கிறிஸ்துவின் நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்கோ. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, சங்கீதம் அத்தியாயம் 14லிருந்து 7 வாழ்க்கை பாடங்கள், 7 Life Lessons from Psalm chapter 14. தொடர்ச்சியா சங்கீத புஸ்தகத்துல இருக்கின்ற ஒவ்வொரு அதிகாரத்திலும் தேவன் நமக்கு கொடுத்திருக்கின்ற வாழ்க்கை பாடங்களை பார்த்துட்டு வரோங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்குதுங்க. கிட்டத்தட்ட தாவீது ராஜா வாழ்ந்திருந்த காலகட்டத்துல எழுதப்பட்ட புஸ்தகமா இருந்தாலும் இன்னைக்கு ஒரு கிறிஸ்தவன் எப்படி இருக்கணும், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்ற அடிப்படை பிரின்சிபல்ஸ் வந்து இதுல நம்ம பார்க்கலாங்க. அவ்வளோ ரொம்ப முக்கியமான புஸ்தகமா இது இருக்குது. நிறைய பேர் வந்து மனதுக்கு ஆறுதல் தருகின்ற வார்த்தைக்கு இதுல இருக்குது அப்படின்ற மட்டுமே அந்த கண்ணோட்டத்துல மட்டுமே வாசிப்பாங்க. ஏன்னா ரொம்ப ஃபேவரட்டான புக்கு இல்லைங்களா? நிறைய பேருக்கு மனப்பாடமா தெரியும் சங்கீதம் இல்லைங்களா? நிறைய அதிகாரங்கள். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணாம இதுல இருக்கின்ற பாடங்களை வந்து நம்ம கூர்ந்து கவனிக்கணும். அதுக்கேற்றபடி நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றிக்க நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம 7 வாழ்க்கை பாடங்களை பார்க்கலாங்க இந்த அதிகாரத்துல இருந்து. முதலாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, யாரெல்லாம் தேவன் இல்லைன்னு சொல்றாங்களோ, இந்த ஏத்தியிசம் ஃபாலோ பண்றாங்க, நீங்க பாத்தீங்கன்னாக்கா அவங்க வாழ்க்கையில வந்து ஒரு மொராலிட்டியே இருக்காது இல்லைங்களா? ஒரு தார்மீக பொறுப்பு இருக்காது. ஜனங்க வந்து சரியான ஒரு டிசிப்ளின் லைஃப் இருக்காது. குடிப்பாங்க, அருவருப்பான காரியங்களை செய்வாங்க. தேவன் எதெல்லாம் வந்து அருவருப்புன்னு Bible ல சொல்லியிருக்கிறாரோ அதை ஆதரிப்பாங்க. அப்படிதான் வந்து இன்னைக்கு சொசைட்டி மாறிட்டே வருதுங்க. ரொம்ப ரொம்ப டிட்டரேட் ஆயிட்டு இருக்குது. இன்னைக்கு சோசியல் மீடியால வர விஷயங்களும் சரி, இல்ல மூவிஸ்ல காட்டுற விஷயங்கள் சரி, எல்லாமே வந்து அருவருப்பான விஷயங்கள். காரணம் என்னன்னாக்கா, அவங்க தேவனை மனப்பூர்வமா நம்புறது இல்லைங்க. ஏன்னா அவங்க செய்கின்ற காரியங்களுக்கு வந்து எந்த எக்ஸ்கியூஸும் இருக்கக்கூடாது. இப்ப தேவனை நம்புறேன்னு சொல்லிட்டாக்கா தேவன் இதெல்லாம் அருவருப்புன்றாரு இல்லைங்களா, அதை செய்ய முடியாது. அதற்காகவே தேவன் இல்லைன்ற ஒரு முடிவுக்கு வராருங்க. இவங்க ரொம்ப ரொம்ப தவறான வழியில நடக்கிறாங்க. இதுதான் வந்து நம்ம சங்கீதம் 14ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல பார்க்கலாம். Psalm chapter 14:1.
தேவன் இல்லை என்று மதிகெட்டவன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறான். அவர்கள் தங்களைக் கெடுத்து அருவருப்பான கிரியைகளைச் செய்து வருகிறார்கள்.
பாத்தீங்களா? இதயத்துல யார் சொல்றாருங்க? முட்டாள் தான் சொல்றது தேவன் இல்லைன்ட்டு இல்லைங்களா? மதிகேடன் தான் சொல்றது. சொல்லிட்டு என்ன பண்றாங்க? மதிகேடான விஷயத்த பண்றாருங்க. அருவருப்பான காரியங்களை இன்னைக்கு பண்றாருங்க. எந்தெந்த கண்ட்ரில எல்லாம் தேவனை வந்து அருவருக்கிறாங்களோ, தேவனை வந்து இல்லைன்னு சொல்றாங்களோ, அந்த கண்ட்ரீஸ்ல மொராலிட்டி நம்ம பார்க்கணும். அருவருப்பா இருக்கணும் இல்லைங்களா? அசிங்கமான விஷயங்கள்லாம் அந்த நாட்டுல நடக்கும். இப்ப சோடோம் கொமோராவே எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். அவங்க தேவனை வந்து விசுவாசிக்கல, தேவனோட வழியில நடக்கல, அவ்வளவு அருவருப்பு இருந்துச்சு. இந்த மாதிரி சொல்லிட்டே போலாங்க இல்லைங்களா? யூஎஸ் இருக்கட்டும், யூரோப் இருக்கட்டும், நம்ம இந்தியால இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னாக்கா நிறைய அருவருப்பு இருக்குதுங்க இல்லைங்களா? சோ அவ்வளோ கெட்டதான வழியில வந்து ஜனங்க போறாங்க. தேவன் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு அருவருப்பான காரியங்கள் செய்யறாருங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னாக்கா, தேவன் இல்லைன்னு யாரெல்லாம் சொல்றாங்களோ, தேவனை மறுக்கிறாங்களோ, அந்த இடங்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஊழல் அதிகமா இருக்குங்க இல்லைங்களா? தேவனை நம்புறவங்க, தேவன் இருக்கிறாருன்ற அந்த நம்பிக்கை இருக்கிறவங்க தவிர வந்து அவ்வளோ கடின இதயத்தோட செய்ய மாட்டாருங்க. உள்ளுக்குள்ள அந்த வந்து உறுத்தல் இருந்துட்டே இருக்கும், நம்ம இதை செய்யக்கூடாது அப்படின்ட்டு. ஆனா தேவன் இல்லை, தேவனை மறுக்கிறோன்ற மனநிலையில இருக்கிறவங்க கண்டிப்பா வந்து அந்த உறுத்தலே வராதுங்க இல்லைங்களா? அவங்களோட பெனிஃபிட்க்கு அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க. ஊழல் வந்து பெருகி இருக்குங்க. ஏட்டின்னு ஒரு கண்ட்ரி இருக்குது, நியூஸ்ல நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். கொஞ்சம் வருடங்கள் முன்பாக அந்த ஊர்ல நிறைய பேர் வந்து இறந்து போனாங்க இல்லைங்களா? ஏன் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது வேர்ல்டுலே ரொம்ப ஊழல் பெருகி போன நாடு எதுன்னு பாத்தீங்கன்னாக்கா அந்த ஹேட்டின்றது. தேவன் ஒரு தண்டனையை கொடுத்தாரு. ஸோ அந்த மாதிரி தான் தேவனை யாரெல்லாம் வந்து விட்டுட்டு தூரம் போறாங்களோ, தேவன் இல்லைன்னு சொல்றாங்களோ, அந்த ஊர்ல எல்லாம் அருவருப்பான பாவம் இருக்குங்க. இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. இதை வந்து நம்ம சங்கீதம் 14:1 பார்க்கலாங்க. சாம் சாப்டர் 14:1.
தேவன் இல்லை என்று மதிகெட்டவன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்கிறான்.
ம் ம்
அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறார்கள்.
ம்
நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை.
பாத்தீங்களா? நன்மை செய்யறதுக்கு ஒருத்தரும் இல்லை, அருவருப்பான காரியம் இல்லைங்களா? அவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க? தவறான வழிகள்ல போறாங்க, ரொம்ப கரெக்ட் ஆகுறாங்க இல்லைங்களா? நாளுக்கு நாள் வந்து அருவருப்பு பெருகிட்டே போகுது. புது புது வழிகளை கண்டுபிடிக்கிறாருங்க, தப்பு எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெவல்ல வந்து மூணாவது பாடம் நம்ம பார்க்கும் பொழுது தேவன் எல்லோருடைய இதயத்தையும் பாக்குறாருங்க. மனுஷன் வந்து முகத்தை தான் பாக்குறாரு, ஆனா தேவன் உள்ள இருக்கிற இதயம் நம்ம என்ன யோசிக்கிறோம் அப்படின்றத மதிப்பிடுகிறார். அதை வச்சுதான் ஒரு மனிதனை வந்து அவர் மகிமைப்படுத்துறது சரிங்களா? சோ நம்மளோட இதயம் வந்து பெர்ஃபெக்டா இருக்கணுங்க சகோதர சகோதரி. தேவன் என்ன எதுவுமே பார்க்க மாட்டேன்றாரு அப்படின்ட்டு நினைக்க கூடாதுங்க. அவர் பாக்குறதே நம்மளுடைய இதயம் தான் ஃபர்ஸ்ட். சங்கீதம் 14ஆம் அதிகாரம் 2வது வசனம், சாம் சாப்டர் 14:2.
தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரனை கண்ணோக்கினார்.
பாத்தீங்களா? மனுபுத்திரனை வந்து எங்கத்துல இருந்து பாக்குறாரு? பரலோகத்துல இருந்து பாக்குறாரு. தேவனை தேடுறவங்க யாராவது இருக்கிறாங்களா அப்படின்ட்டு பாக்குறாருங்க. அப்படி தேடுறவங்க இருந்தா அவங்க மேல ரொம்ப சந்தோஷப்படுறாருங்க. அவர் வந்து ஆசீர்வதிக்கிறார். நம்ம அப்படிப்பட்ட ஒரு மனிதனா தான் இருக்கணுங்க. தேவனை நம்ம நம்புறோம்னு சொல்லிட்டு விசுவாசிக்கிறோம்னு சொல்லிட்டு அவரை தேடாதவங்களா இருக்கக்கூடாதுங்க. ஸோ நம்மளோட லைஃப் வந்து தேவனுக்கு உகந்த ஒரு வாழ்க்கையா இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சகோதர சகோதரி இல்லைங்களா? விசுவாசம்ன்றது ஒரு பக்கம், ஆனா நம்மளுடைய செயல்கள்ல தேவனை நிஜமாவே நம்ம வந்து நம்புறோம் அப்படின்றத காட்டணும். இயேசு கிறிஸ்துவின் குணங்கள் நம்ம கிட்ட இருக்கணுங்க. நாலாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம நன்மைகளை செய்யணும்னா முதலாவது தேவனை தேடணும். ஏன்னா தேவனை தேடினாதான் எது நன்மை எது தீமைன்றது தெரியும். இன்னைக்கு நிறைய பேர் நல்லது பண்றாருங்க, அவங்க கண்ணோட்டத்துக்கு மட்டும் தான் அது நல்லதா தெரியுது இல்லைங்களா? தேவனோட கண்ணோட்டத்துக்கு அது நல்லதா? ஏன்னா தேவன் வந்து இதயத்தோட எண்ணங்களை பாக்குறாருங்க. நம்ம கூட நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணலாம், எந்த எண்ணத்துல பண்றோம்? நிறைய பேர் நம்மள வந்து அப்ரிசியேஷன் கொடுப்பாங்கன்ற எண்ணத்துல பண்றோமா? பேர் கிடைக்கும்ன்ற எண்ணத்துல பண்றோமா? இல்ல எதுவுமே எதிர்பாராம அன்கண்டிஷனலா இன்னொருக்கு உதவி செய்யறோமா? இதுதான் வந்து தேவன் பாக்குறது. இதே தான் பாக்குறாரு இல்லைங்களா? எது சரி எது தவறு அப்படின்றது எப்ப தெரியும்? தேவனுடைய வார்த்தையை படிச்சா தெரியும். தேவனுடைய சித்தம் பூராவே Bible ல தான் இருக்குதுங்க இல்லைங்களா? தேவனுடைய அடிச்சுவடு என்ன, இயேசு கிறிஸ்து எந்த வழியில நடந்தார் அப்படின்றது Bible ஐ படிக்காம நமக்கு தெரியாதுங்க. பரிசுத்தாவியின் மூலியமா தேவன் நமக்கு வழி நடத்துவாங்க சகோதர சகோதரி. சங்கீதம் 14ஆம் அதிகாரம் 3வது வசனம், சாம் சாப்டர் 14:3.
எல்லாரும் வழிவிலகி ஏகமாய் கெட்டுப் போனார்கள்.
ம் ம் ம்
நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை.
ம் ம் பாத்தீங்களா, நன்மை செய்யறதுக்கு ஒருத்தரும் இல்லை. ஏன்னா ஏகமா கெட்டு போனாங்க. சோ நன்மை செய்யணும்னா ஃபர்ஸ்ட் நம்ம தேவனை தேடணும், தேவனோட வழியை தேடணும், தேவனுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்றத கண்டுபிடிக்கணும். இதெல்லாமே வந்து Bible ல இருக்குதுங்க சகோதர சகோதரி. இதை விட்டுட்டு மனுஷன் சொல்கின்ற வழியில நம்ம நடந்தோம்னு வச்சுக்கோங்க, ஏகமா கெட்டுதான் போவோங்க நம்ம எல்லோருமே. அஞ்சாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த சிறுமைப்பட்டவர்கள் இருக்கிறாங்க இல்லைங்களா, தேவனோட வழியில நடக்கிறவங்க, உண்மையா இருக்கிறவங்க, இவங்களுக்கு எதிரா யாராவது செயல்பட்டா தேவன் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாருங்க. அவர் என்ன சொல்றாருனாக்கா, அது வந்து தேவனுக்கு விரோதமா பண்ணுகின்ற காரியம். இன்னைக்கு நமக்கு விரோதமா யாராவது தவறு செய்தா நம்ம வந்து தேவன் கையில ஒப்பு கொடுத்தணும். ஏன்னா தேவன் என்ன சொல்றாருங்க, வெஞ்சன்ஸ் is மைன்ன்றாருங்க. நான் பழி தீர்ப்பேன், நீ கவலைப்படாத, என் கையில கொடுத்துடு அப்படின்றாரு. அது எல்லாமே தேவன் கிட்ட போவாங்க. தேவன் நிச்சயமாக கேள்வி கேட்பார். இதே மாதிரி அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன பண்ணாருனாக்கா, சபையாரை வந்து துன்புறுத்தினாரு. எல்லாரையும் ஜெயில போட்டு இருந்தாருங்க ஃபர்ஸ்ட் அவரு கன்வெர்ட் ஆகிறதுக்கு முன்னாடி. அப்ப தேவன் என்ன சொல்றாருனாக்கா, இயேசு அவரை கூப்பிட்டுட்டு, நீ துன்புறுத்துகின்ற கிறிஸ்து நான் தான் அப்படின்றாரு. சோ அவர் வந்து இயேசு கிறிஸ்துவை டைரக்டா துன்புறுத்தல, சபையாரதான் வந்து துன்புறுத்தினாரு. ஆனா இயேசு என்ன சொல்றாருங்க, நீ என்னதான் துன்புறுத்துற அப்படின்றாரு. சோ நம்மள யாராவது துன்புறுத்தினா அது தேவன் கிட்ட போகும். நம்ம அதை பத்தி கவலைப்பட தேவையில்லைங்க. தேவன் நியாயம் தீர்ப்பார் கண்டிப்பாக. சங்கீதம் 14ஆம் அதிகாரம் 4வது வசனம், Psalm chapter 14:4ல.
அக்கிரமக்காரரில் ஒருவனுக்கும் அறிவு இல்லையோ?
ம்
அப்பத்தை பட்சிக்கிறது போல என் ஜனத்தை பட்சிக்கிறார்களே, அவர்கள் கர்த்தரை தொழுது கொள்கிறதில்லை.
ம் ம் பாத்தீங்களா, என் ஜனத்தை பட்சிக்கிறாங்க அப்படின்ட்டு தேவன் சொல்றாருங்க. என் ஜனத்தை. இப்போ தேவன் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாருங்க, நம்மளை கண்மணி போல பாதுகாக்கின்றார். இன்னொரு இடத்துல என்ன சொல்றாருனாக்கா, உன் மேல யாராவது கை வச்சா என்னோட கண்மணியில கை வச்ச மாதிரி அப்படின்றாருங்க இஸ்ரேல் ஜனத்துக்கு இல்லைங்களா. அதே போலதான் நம்மளையும் இன்னைக்கு தேவன் வழி நடத்துறாரு. சோ நம்ம கவலைப்பட தேவையில்லைங்க. ஆறாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நீதியின் வழியில நடக்கிறவங்க தேவன் தான் எப்போதுமே அடைக்கலங்க. நம்ம அப்பா அம்மாவோட நம்மளை ரொம்ப நேசிக்கிறது யாரு? தேவன். நம்ம கஷ்டமான சூழ்நிலையில நம்ம தேவன் கிட்ட போய் முட்டி போட்டு ஜெபம் பண்ணா அவர் நமக்கு அடைக்கலங்க இல்லைங்களா. நம்மளை வந்து அப்படியே திக்கற்ற பிள்ளைகளை போல அவர் வந்து விடுறது இல்லை. அவர் நமக்கு தகப்பனா இருக்கிறாருங்க. நம்ம வழியிலெல்லாம் தூதர்கள் அனுப்பி நம்மளை பாதுகாக்கிறார். எப்போதுமே நமக்கு அடைக்கலம் அவரு தான். அரணான கோட்டை, ரட்சணியம் எல்லாமே வந்து அவரு தாங்க. நம்மளோட ரட்சிப்பின் கொம்பு அவர் தான். நம்ம எதை குறித்தும் கவலைப்பட தேவையில்லைங்க சகோதர சகோதரி. நம்ம கூட யார் இல்லைன்னா கூட தேவன் எப்போதுமே நம்ம கூட இருப்பாருங்க. நம்மளை வழி நடத்திட்டே இருப்பாரு. சங்கீதம் 14ஆம் அதிகாரம் 5-6 வசனங்கள், Psalm chapter 14:5 and 6.
அங்கே அவர்கள் மிகவும் பயந்தார்கள்.
ம் ம்
தேவன் நீதிமானுடைய சந்ததியோடு இருந்தாரே, சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமாயிருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் அவருடைய ஆலோசனையை அலட்சியம் பண்ணினீர்கள்.
ம் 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 தேவன் யார் கூட இருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா, நீதியின் வழியில நடக்கிறவங்க கூட தேவன் எப்போதுமே இருப்பாருங்க இல்லைங்களா? தேவன் எப்போதுமே சிறுமைப்பட்டவருக்கு ஒரு அடைக்கலம். என்ன மாதிரி வசனங்க! இதை விட பெரிய வாக்குத்தத்தம் நமக்கு வேணாங்க. நீதியின் வழியில நம்ம நடந்தா போதும், தேவன் நம்மளுக்கு அடைக்கலமா இருப்பாரு. நமக்கு துணையா நிக்கிறது அவரு தாங்க. எதை குறிச்ச நம்ம வந்து கவலைப்பட தேவையில்லைங்க சகோதர சகோதரி. ஏழாவது பாடம் நம்ம பார்க்கும்போது நம்மளுடைய நம்பிக்கை எதன் மேல இருக்கணும்? நம்மளுடைய பணத்தின் மேல இருக்கணுமா? இல்ல. நம்மளுடைய பலத்தின் மேல இருக்கணுமா? இல்ல. நம்மளுடைய அப்பா அம்மா மேல இருக்கணுமா? சொத்துக்கள் மேல இருக்கணுமா? இல்லைங்க. நம்மளுடைய டேலண்ட் மேல இருக்கணுமா? இல்ல. எதன் மேல இருக்கணும்னாக்கா தேவனுடைய ரட்சிப்பின் மேலங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலியமாக தேவன் நம்மளுக்கு கொடுத்திருக்கிற ரட்சிப்பு இருக்குது பாருங்க, அது ரொம்ப பெருசு. அதன் மேல நம்மளோட நம்பிக்கை இருக்கணுங்க. இயேசு கிறிஸ்துவை வைத்து தேவன் இவ்வளவு பெரிய ரட்சிப்பு கொடுத்திருக்கிறாரு, தேவன் அவ்வளவு ஈஸியா என்னை வந்து விட்டு கொடுக்க மாட்டாரு, என் கூடவே இருப்பாரு அப்படின்ற நம்பிக்கை எப்போதுமே நமக்குள்ள இருக்கணுங்க ஆழமா. சங்கீதம் 14ஆம் அதிகாரம் 7வது வசனம், Psalm chapter 14 verse 7.
சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு இரட்சிப்பு வருவதாக. கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும்.
பாத்தீங்களா, நம்மளுடைய ரட்சிப்பு எங்கத்துல இருந்து வருதுங்க? சீயோன்ல இருந்து வருது. அதனால எப்போதுமே கர்த்தருக்குள்ள மன மகிழ்ச்சியா இருக்கணும். இஸ்ரவேலை தேவன் இன்னைக்கு தலை நிமிர செய்ய போகின்றார் கொஞ்ச காலத்துல. அது நிச்சயமா நடக்கும், அது யாராலையும் மாத்த முடியாது. அதே போல நம்மளையும் வந்து தலை நிமிர தேவன் வந்து செய்ய போகின்றார். அதன் மேல எப்போதுமே வந்து நம்ம நம்பிக்கையா இருக்கணுங்க சகோதர சகோதரி. தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனோட சித்தமதால் கூடிய சீக்கிரம் இன்னொரு காணொலியில நம்ம எல்லோருமே சந்திக்கலாம். நீங்கள் கொடுக்கின்ற எல்லா ஆதரவுக்கும் நன்றிங்க. Thank you so much. Amen.